அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்லா கேட்டுக்குங்க. நல்லா ஆடுறவங்க, நல்லா ஆடாதவங்க, நல்லா முயற்சி இருக்கிறவங்க, விடாமுயற்சி இருக்கிறவங்க, முதல்ல ஆடுறவங்க, கடைசியா ஆடுறவங்க, எல்லாரும் எதை பார்த்து ஆடுகிறீங்க? பெரிய பெரிய ஸ்டுடியோ இருக்கு, அதே டான்ஸ் ஸ்டெப் போடுவாங்க. பெரிய பெரிய ஸ்டுடியோ இருக்கு, வேற டான்ஸ் ஸ்டெப் போடுவாங்க. நிறைய பேர் நூத்துல தொண்ணூறு பர்சன்டேஜ் ஒரு டான்சர் ஆடுறதை பார்த்து ஆடுறீங்க, ஒரு நடிகர் பார்த்து ஆடுறீங்க. அது உங்களுக்கு ரீச் ஆகாது. அவர் பெயர் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. அவரோட நல்லானா நல்லான்னு சொல்ல மாட்டாங்க, எப்போ நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்கள கியூட்டு, அவங்க ரீச் உங்களுக்கு ஆகாது. அப்ப என்ன பண்ணணும்னா டான்ஸ் ஸ்டெப்பை புதுசா ஆடி பாருங்க, ரீச் ஆவீங்க. ஒண்ணு ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, இது நிறைய பேர் தெரியாது. இப்போ டான்ஸுக்கு யார் உரிய உரியவர்கள்? இயக்குனர், டான்ஸ் மாஸ்டர், வடிவமைப்பாளர், சரிங்களா? ஏன்னா ட்ரெஸ் வடிவமைப்பாளர். அப்புறம் அந்த ஸ்டேஜ் போடுறாங்க. கிட்டத்தட்ட நாலு, அதில் நாலஞ்சு யூனியன் உள்ள வந்துடும், அஞ்சாறு யூனியன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சுக்குங்க. டான்ஸ் ஆடுறாங்களா அவங்க அஞ்சு அடி பத்தங்களம்னா அவரோட ஸ்டெப்பை பா போட்டு பார்க்கும்போது டான்ஸ் மாஸ்டர் சொல்லும் போது அந்த ஸ்டெப்பு அது மேட்ச் ஆகுது. எப்படி அந்த ஸ்டெப்பு மேட்ச் ஆகுது. இன்னொருத்தர் அஞ்சு அடி எட்டு அங்குலம்னா அந்த ஸ்டெப் மேட்ச் ஆகாது, தெரிஞ்சுக்குங்க. டான்ஸுக்கு வந்து உயரம் கூட கணக்கு தான், அகலம் கணக்கு, உயரம் கணக்கு, இதெல்லாம் செட் பண்ணுவாங்க. நீங்க அஞ்சு புள்ளி எட்டு இருந்தாலுமே அஞ்சு புள்ளி ஒன்பது இருந்தாலும் அந்த டான்ஸுக்கு மேட்ச் ஆகாது, எனர்ஜிக்கு மேட்ச் ஆகாது, முகத்துக்கு மேட்ச் ஆகாது. இது நிறைய பேர் தெரியாது, தெரியாது தெரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் ஆடுற மாதிரி ஆடினீங்கன்னா அது ஃபேமஸ் ஆகாது, ரீச் ஆகாது. தெரியாதுங்க. பிடிச்சிருந்தா.